I P L தொடர்ல கடப்பாறை சைடு என்று அழைக்கப்படக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணிய முதல் பாதியிலேயே ஃப்ரெஷ்ஷா செஞ்சு அனுப்பியிருக்காரு ஃப்ரெஷர். அடினா அடி, சும்மா சர வெடி. என்ன நடந்திருக்கு மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸோட முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். மேலே ஏறி வாரம் சும்மா ஒதுங்கி நில்லு அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு I P L தொடரோட புள்ளி பட்டியலில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி டக்கு டக்குன்னு மேல வந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மொத்தமா ஒன்பது போட்டிகளில் விளையாடி நான்கு போட்டிகளில் வின் பண்ணி ஐந்து போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு எட்டு புள்ளிகளோட ஆறாவது இடத்துல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு மொத்தமா எட்டு போட்டிகளில் விளையாடி மூணு போட்டிகளை மட்டும் வின் பண்ணி ஐந்து போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு ஆறு புள்ளிகளோட புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சோ மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த போட்டியில கம்பேக் கொடுப்பாங்களா இல்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட I P L தொடரோட நாற்பத்தி மூணாவது லீக் போட்டியில இன்னைக்கு டெல்லி கேபிட்டல்ஸும் மும்பை இந்தியன்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது டெல்லியில இருக்கக்கூடிய அருண்ஜேட்லி மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் hardik Pandya நாங்க பவுலிங் தான் எடுப்போம், பாருங்க டெல்லியை சுருட்டுறோம் அப்படின்ற மாதிரி சும்மா கெத்தா என்ட்ரி கொடுக்க வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி Abhishek porel, ஜாக் ஃப்ரெஷர் அடேங்க அப்பா என்ன அடி. ஆரம்பத்துல இருந்தே அதிரடியில மிரட்டி எடுத்தாங்க. பும்ரா போட்டாலும் சரி யாரு போட்டாலும் சரி நாங்க அடிக்க தான் போறோம் அப்படின்ற மாதிரி சிக்ஸ் போர்மா பறக்க விட ஹர்திக் பாண்டியாலாம் பந்துல கையை வைக்கவே யோசிச்சாரு. அந்த அளவுக்கு அடி. hardik Pandya வீசின முதல் ரெண்டு ஓவர்களையே நாற்பத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்தாருன்னா பாத்துக்கோங்களேன். ஜாக் ஃப்ரெஷர்லாம் நாலாவது ஓவர்ல பிப்டியை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. வெறும் பதினஞ்சு பந்துகள் அரைசதம் எடுத்தாரு. இதனால டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பவர் பிளேலயே தொண்ணூத்தி ரெண்டு ரன்களை எடுத்துட்டாங்க. இப்படியே போனா முன்னூறு ரன் கேரண்டி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு ஃப்ரெஷர். மொத்தமா இருபத்தி ஏழு பந்துகள்ல எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஆறு சிக்ஸர்களையும் பதினோரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு Abhishek porel. மொத்தமா இருபத்தி ஏழு பந்துகள்ல முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து நடைய கட்ட இந்த மேட்ச்ல நான் கொடுக்குறேன் பாருங்க ஹோப் அப்படின்ற மாதிரி Shai hope சிக்ஸர் மட்டும் தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி பறக்க விட கூடவே கேப்டன் ரிஷப் பண்ட் சொல்லவே தேவையில்லை. மும்பை இந்தியன்ஸோட பந்து வீச்சு ரொம்ப மோசமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். யாரு போட்டாலுமே பவுண்டரியா தான் போய்கிட்டு இருந்தது. hardik Pandya அழகா வேடிக்கை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. Shai hope பதினேழே பந்துகள்ல நாற்பத்தி ஒரு ரன்கள் விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல ஐந்து சிக்ஸர்களை விளாசி இருந்தாரு. உள்ள வந்தாரு இன்னொரு அதிரடி வீரரான த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினாறு ஓவர்களே இருநூறு ரன்களை கடந்துட்டாங்க. வழக்கம் போல மும்பை இந்தியன்ஸை காப்பாத்த வந்தாரு ஜாஸ்பிரட் பும்ரா. கடைசி கட்டத்துல கொஞ்சம் டெல்லி கேபிட்டல்ஸை கட்டுப்படுத்தினாரு. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு ரிஷப் பண்ட். மொத்தமா பத்தொன்பது பந்துகள்ல இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்லயும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் த்ரிஸ்டன் ஸ்டப்ஸை எதுவுமே செய்ய முடியல. பவுண்டரி சிக்ஸ்னு டெத் ஓவர்லயே பறக்க விட இருநூத்தி ஐம்பது ரன்கள் அசால்ட்டா கடந்தாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இதனால நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாங்க நாலு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ். மொத்தமா இருபத்தி ஐந்து பந்துகள்ல நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ஆறு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அக்சர் பட்டேல் அவரோட பங்குக்கு ஆறு பந்துகளை பதினோரு ரன்கள் எடுத்திருந்தாரு. மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு உட் நான்கு ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தி எட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஜாஸ்பிரித் பும்ரா நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஐந்து ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. பியூஷ் சாவ்லா நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. முகமது நபி ரெண்டு ஓவர்ல பந்து வீசி இருபது ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க ஜாக் ஃப்ரெஷரோட அதிரடியான ஆட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.